எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை தொடங்குகிறேன். வடலூர் அருட்பிரகாச வள்ளலார் ஒரு பெரிய மகான். இறைவன் யார் யாரை எந்தெந்த நேரத்திலே எங்கெங்கே எப்போது அவதரிக்க செய்ய வேண்டும் என்று திருவுளம் பற்றுகிறாரோ அவர்களை அங்கங்கே அவதரிக்க செய்வதும், அவர்கள் வழி என்ன கருத்தை மக்களுக்கு விளக்கம் செய்ய வேண்டுமோ அதை செய்வதும் வழி வழியாக நடந்து வரக்கூடிய ஒரு நிறைமுறை. அது ஒரு இறை இறைவனுடைய திருவுளம். அது நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். மூல நூல்கள் என்று பார்த்தோம் என்றால் வேதங்கள் தான். ரிக்வேதம், யஜுர்வேதம், சது சாமவேதம், அதர்ண அதர்வண வேதம். அதுக்கு விளக்கங்கள் உபநிஷதங்களாக ரிஷிகள் வழியாக அருளப்பட்டன. அதோட தெளிவாக வேதத்தோட தெளிவாக நமக்கு ஆகமங்கள் இறைவனை நேரடியாக வழங்கியது. அந்த வேதம் உபநிடதங்கள் ஆகமங்களில் சொல்லப்பட்ட வடிப்பு தான் சைவ திருமுறைகளாக நமக்கு கிடைத்திருக்கிறது. வாக்காலேயோ எழுத்தாலேயோ மட்டும் சொன்னால் மக்கள்லாம் அந்த உயிர்கள்லாம் பற்றக்கூடிய அந்த அளவுக்கு திறன் இல்லை என்பதற்காக பல நிகழ்வுகளை ராமாயணம், மகாபாரதம், ஹரிச்சந்திர புராணம், இதே போல் இந்த பல நிகழ்வுகளை எல்லாம் நாடகங்களை எல்லாம் நிகழ்த்தி, இதே போல் நம்ம நாயன்மார்கள் வரலாறுகள்லாம் உண்மையாகவே நிகழ்வித்து அந்த பெரிய பக்குவமுடைய ஆன்மாக்களை இங்கே அவதரிக்க செய்து அவர்கள் வழியாக நீ நியமிக்க செய்து ஒரு செயலாக்க போதனையாக செய்தது தான் இந்த நூல்கள், புராண நூல்கள்லாம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை இறைவன் திருவுளம் பற்றி செய்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா தொடக்க நிலை இந்த எல்கேஜி என்று இப்போ ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள் இல்லையா, அதே போல் வந்து அப்புறம் ப்ரீ எல்கேஜிங்கிறான், அப்புறம் இதுங்கிறான், அப்புறம் தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, இளங்கலை, முதுகலை, ஆய்வு நிறைஞர், அப்புறம் முனைவர் பட்டணம், இப்படி பல்வேறு அடுக்குகள் இருக்கின்றன. இதையெல்லாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு எல்கேஜி மாணவனுக்கு கொடுப்பதை கொண்டு போய் முனைவர் பட்டக்காரனுக்கு போதிக்கக்கூடியதை எல்கேஜி இப்போ தான் தொடக்க நிலையில் வந்து படிக்கக்கூடியவர்களுக்கு போதிக்கக்கூடாது. அதை விட முட்டாளே கிடையாது. இப்படியெல்லாம் சிந்திப்பவன். இப்போ வள்ளலாரை பற்றி என்ன வந்து வெளியீடுகள்லாம் சொல்கிறாங்கன்னா, சைவம் வைணவம் முதலிய சமயங்களிலும் வேதாந்தம் சித்தாந்தம் முதலிய மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம், அவர் கருத்து. ரைட்டு. அடுத்து வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் எதனிலும் லட்சியம் வைக்க வேண்டாம், இது வள்ளலார் கருத்து.
அது நாம் வந்து மறுப்பதற்கெல்லாம் அது ஏற்றுக்கொள்கிறோம். யாருக்கு சொல்லியிருக்காரு இது? இப்போ தான் வந்து தெய்வங்கிற ஒரு சித்தம் உண்டாகி ஏதோ சூரியனை கும்பிடுமா, சந்திரனை கும்பிடுமா, ஒரு கல்லில் பொட்டை வைத்து கும்பிடுமா, அவனுக்கா சொல்லியிருக்காரு? படிநிலை ஏற்றம் இல்லையா உயிர்களுக்கு? அவர் உன்னத நிலையில் சாக்கிரா அதீத நிலையில் வந்து போன அந்த ஆத்மாக்களுக்கான உபதேசமே ஒழிய இது இல்லை. இங்கே சைவத்தில் இங்கே இல்லாததை எதை சொல்லியிருக்கார் வள்ளலார்? புதுசாக வந்து இந்து சமய நூல்களாக இருக்கட்டும், குறிப்பாக சைவ சமய நூல்களாக இருக்கட்டும், சாஸ்திரங்களாக இருக்கட்டும், திருமுறைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கரைத்து குடித்தவர், எல்லா பற்றியும் ஓதாது உணர்ந்தவர் வள்ளலார். இந்த திருமுறைகளெல்லாம் முற்றாக கற்றவர். திருமுறை ஆசிரியர்கள் மேலே அவர்களையெல்லாம் குருவாக வந்து வரித்து வைத்திருக்கக்கூடியவர். இப்படி நான்கு வசனங்களை யாருக்காக எழுதுறீங்க? நீங்கள் வந்து நீங்கள் கடைபிடிக்கிறீர்களா? நீங்கள் அப்படி என்றால் அந்த உயர்ந்த நிலைக்கு போயிருக்கீங்க. இந்த உலகத்தை புறந்தள்ளிட்டேன், உலகங்கிறது பொய், இந்த வாழ்க்கை பொய், எனக்கு மனைவி வேண்டாம், மக்கள் வேண்டாம், நான் வந்து துறவு நிலையில் வந்து போயிட்டேன், நான் இதை வந்து வள்ளலார் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன்னா உங்களுக்கு தான் இது ஏற்றுது. சாதாரண வாழ்வியலில் உள்ள மக்கள்கிட்ட போய் நீ சைவம் வைணவம் முதலிய சமயத்தை படிக்காத, வேதாந்த சித்தாந்த மதத்திலெல்லாம் லட்சியம் வைக்காத, வேதாகம புராணம் இதிகாசம் இதில் லட்சியம் வைக்க வேண்டாங்கிறது யாருக்கு அது? இவைகளெல்லாம் லட்சியம் வைத்து இவைகளையெல்லாம் படியாக வைத்து கற்றுதான் வள்ளலாருங்கிற அந்த உன்னத ஆத்மா அந்த உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறது. இதை சிந்திக்க வேண்டாமா? ம் இங்கே சைவத்தில் என்ன சொல்கிறோம்? மண் முதல் சிவன் ஈராக உள்ள தத்துவங்கள் எல்லாத்தையும் நீ கடக்க வேண்டும் என்று சொல்லி பரபிரமமாகிய அந்த இறைவன் பேரொளி பிழம்பாக எங்கும் நிறைந்து இருக்கிறார், பேரின்ப பொருளாக இருக்கிறார், அவரை அடைய வேண்டும். அதற்கு நீ என்னன்னா மண் முதல் இந்த பூமியிலிருந்து சிவம் ஈராக இந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் இந்த உருவங்களையெல்லாம் வந்து கடக்க வேண்டுங்கிறதான் சைவமே சொல்லுது. நீ முதல்ல சைவத்தை படித்து உணர்ந்திருந்தா தானே ஏதோ புதுசாக வள்ளலார் சொன்னார் என்பது போல ஒரு கருத்து. இது பக்குவமுடைய ஆன்மாக்களுக்கு சொல்லணுயா? இந்த உபதேசத்தை யாருக்கு சொல்லணும்? நம்ம இந்த ஞான நூல்களே எழுதியிருக்காங்களே, பக்குவமுடைய ஆன்மாக்களுக்குன்னா ஜாதி குலத்தை அளவீடாக கொண்டல்ல. அவன் எந்த குலத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த நிலை பாடு உள்ளவனாக இருந்தாலும் அவன் வந்து கிரகிக்கக்கூடிய பக்குவத்துக்கு தக்கவாறு தான் வந்து சொல்லணும். எட்டாம் வகுப்பு படிக்கிறவனுக்கு எட்டாம் வகுப்பு பாடம் தான் நடத்தணும். எம்ஏக்கு உள்ள பாடத்தை அவனுக்கு நடத்த முடியாது. இதெல்லாம் சிந்திக்க வேண்டாமா? வள்ளலார் அப்போ முதல்ல ஐந்து திருமுறை ஆறு திருமுறை என்று வகுத்து முதல் ஐந்து திருமுறை அவர் வந்து தொடக்கத்தில் என்ன செய்கிறாரு? முருகனை வந்து வழிபடுறாரு, திருவொற்றியூரில் போய் அம்மாவை வழிபடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே சென்னையில் இருந்தால் ஒரே எண்ணெய் சிதறல்கள் வருதுன்னு தில்லையை நோக்கி வராரு. தில்லையில் வந்து இவரை பார்த்து ஒரு பெரியவர் அங்கே கருங்குழிக்கு அழைத்து போகிறாரு. இதுதானே வரலாறு. அப்போ படிநிலையில் தான் வந்திருக்காரு. அந்த உருவ வழிபாடை பற்றி பண்ணி பாடியிருக்காரு. முருகன் மீது பாடியிருக்காரு, அம்மா மேலே வந்து பாடியிருக்காரு, இறைவன் மேலே பாடியிருக்காரு, கிருஷ்ணன் மேலே பாடியிருக்கிறாரு. அதெல்லாம் யாருக்காக பாடியிருக்காரு? அந்த நூல்கள்லாம் வேண்டான்னு சொல்கிறீங்களா? அந்த ஐந்து திருமுறைகள் என்று சொல்கிறோம் இல்லையா, திருமுறைகளாக வகுத்திருக்கிறார்கள் இல்லையா வள்ளலாருடைய நூல்களை. அப்போ அவைகள்லாம் வந்து முற்றிலும் க என்ன சொல்ல வருகிறீர்கள் மக்களுக்கு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல வள்ளலார் சன்மார்க்க சங்கம்னு வைத்திருக்கக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இதெல்லாம் தயவு செய்து இப்படிப்பட்ட வாசகங்கள்லாம் விடாதீர்கள். இதெல்லாம் வேதத்தை கற்று, ஆகமத்தை கற்று, புராணத்தை கற்று, இதிகாசத்தை கற்று, எல்லாற்றையும் எல்லாவற்றையும் முற்ற உணர்ந்து பல சமயங்களில் பயின்று அதற்கப்புறம் அந்த உன்னத நிலை அடைந்திருக்காரு. இந்த படிகளே இல்லாமல் நீ மலையில் போய் திடீர்னு எப்படி ஏற முடியும்? திடீர்னு வந்து பாஞ்சு குதிச்சு மலை உச்சிக்கு போயிடுவேன்னு சொன்னால் முடியுமா? அங்கேருந்து விழுந்தால் திரும்பி எழ முடியுமா? இதெல்லாம் என்ன அற்புதமாக படிநிலையில் வகித்திருக்கிறார்கள் வள்ளலார். இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லியிருக்கிறாருன்னு சைவத்தில் சொன்ன கருத்து தான். முப்பத்தாறு த மண் முதல் சிவன் ஈராக, சிவன் உருவம் இருக்குல்ல, அது ஈராக தான் சொல்கிறேன். சிவம் ஈராக முப்பத்தாறு தத்துவத்தையும் இந்த உயிர் கடக்கணும். ஆனால் கடக்கிறதுக்கு வந்து அதன் வழியாக தான் கடக்க முடியும். இந்த நூல்களை கற்று தான் வந்து க கற்று ஒன்றுமே தெரியாத எனக்கு வந்து முதல்ல வந்து இறைவனே வந்து இறங்கி வந்து தன் நிலையிலிருந்து இறங்கி வந்து இந்த படிநிலை நூல்கள்லாம் எப்படி எல்கேஜியிலேருந்து பாட நூல்கள் வந்து ஏற்ற முறையில் கொடுக்குதோ அப்படியெல்லாம் கொடுத்து, அதே ஞான சம்பந்த பெருமானாக இருக்கட்டும், அவர் கிரியர்கள்னா கூட அவர்கிட்டையும் சரியை கிரிய யோக ஞானம் இருக்குது, நாவரசர்கிட்டையும் சரியை கிரிய யோக ஞானம் இருக்குது. இவர் யோக நிலையில் சுந்தரமூர்த்தி செஞ்சாலும் அங்கேயும் சரியை கிரிய யோக ஞானம் இருக்குது. மணிவாசகர் ஞானத்தில் ஞானத்தில் நின்றாலும் அங்கேயும் அவருடைய திருவாசகத்திலையும் சரியை கிரிய யோக ஞானம் இருக்குது. எந்தெந்த உயிர்கள் எதை எது வந்து பக்குவமோ எது பொருந்துமோ அதை வந்து பற்றி கொள்ள வேண்டும் என்று அப்படி சொல்லியிருக்கிறார்கள். அப்போ யாருக்கு நம்ம உபதேசம் பண்ணுறோன்னா, இதை போல் சாக்கிரா அதீத நிலை வந்து எல்லாத்தையும் வந்து நிற்கக்கூடிய புற உலகை துறந்து தன் உடல் இருப்பையே மறந்து நிற்கிறான் பாருங்க. இறைவா இறைவா இறைவான்னு சொல்லி பேரொளி புழம்பா ஜோதி வடிவாக. இங்கே நீங்கள் வணங்குற ஜோதி பௌதிக ஜோதி, ஐந்து பஞ்ச பூதங்களில் ஒன்று. அந்த பரஞ்சோதியாக எங்கேயுமே நிறைஞ்சிருக்காருல்ல, சிதாகாசத்தில் எங்கேயுமே நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய இறைவனுக்கு ஒரு அடையாளமாக நீங்கள் ஜோதியை காட்ட வேண்டியிருக்கு. அதுதான் இங்கே லிங்கமாக காமிக்கிறோம் அருவுருவமாக. அதனால தயவு செய்து வந்து உங்களெல்லாம் நான் என்னுடைய அன்பர்கள் தான் நீங்கள். இதே போல் உபதேசங்களை நீங்கள் வந்து இதை போல் முகநூல் கற்புலன்லாம் போட என்னன்னே புரியாது. என்னடா இதெல்லாம் படிக்கக்கூடாது, அப்போ என்னையா செய்கிறது? சரி இதெல்லாம் படிக்கக்கூடாதுங்கிற எனக்கு என்ன என்ன பண்ண சொல்கிறோம்? இந்த படித்து தான் வரணும். திருமுறைகளெல்லாம் வந்து கற்கணும், ஆலய வழிபாடு செய்யணும், சரியை தொண்டு ஆலயத்தில் சார்ந்த தொண்டுகளை செய்யணும், அதுலேயே இசைக்குழு இருக்குது அதை வந்து பயிலணும். இந்த உயிர் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பக்குவம் ப படணும். அதுக்கப்புறம் அவனுக்கு பூஜை செய்யணும்னு ஒரு ஆசை வரும். பூஜை செஞ்சால் தான் மனம் வந்து யோக நிலையில் கைகூடும். காலப்போக்கில் வந்து யோக நிலைக்கு வரணும்னா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பூஜை பண்ணுவாங்க, வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணப்படக்கூடிய பெருமானும் பூஜை பண்ணுவரும் ரெண்டு பேரும் வந்து இதில் வந்து ஐக்கியமாகிடுவார். இந்த பூஜை செய்கிறவர் அது ஐக்கியமாகி புற உலகையே மறந்து தன் இருப்பையும் மறப்பார். அப்போ அந்த உன்னத நிலை வரும். அதற்கப்புறம் ஞானம் கைகூடும். திடீர்னு வந்து நீ எதையுமே படிக்காத, நீ பூஜை பண்ணாத, யோகம்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி யாருக்கு சொல்லியிருக்காரு இந்த வள்ளலார்? தயவு செய்து இதெல்லாம் போடாதீர்கள். இது வந்து சாக்கிரா அதீத நிலையில் வள்ளலாரை பற்றியே கூட அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கலாம். வள்ளலார் கருத்துக்கள் பூரா சைவ சமய கருத்துக்கள் தான்.
வேதங்களில் சொல்லப்பட்ட கருத்து தான். வேதத்தில் இல்லாமல் வள்ளலார் என்ன சொல்லியிருக்காரு எல்லாமே இங்கே உள்ளது தான். பல ஆச்சாரியார்களே அங்கங்கே வந்து தோற்றுவிக்கிறார். ஒரு ஆதிசங்கரரை தோற்றுவித்து அவர் மூலம் என்ன உலகுக்கு உபதேசிக்கணுமோ அதை உபதேசிக்கிறார். அது வந்து தக்கவாறு அந்த ஆன்மாக்களுக்கு பொருந்தும். ஒரு ராமானுஜரை தோற்றுவிக்கிறார்னா அவர் வழியாக அந்த பக்கம் உள்ள ஆன்மாக்களுக்கு பொருந்தும்படியாக அந்த நிலைக்கு இறைவன் வந்து தள்ளுறாரு. அதே போல் உயர்ந்த சைவ நெறி இன்றைக்கு உபதேசிக்கப்படுகிறதுனா இந்த ஆன்மாக்களுக்காக வந்து உபதேசிக்கப்படுகிறது. இங்கே சைவத்தில் உள்ளவங்க எல்லோருமே சைவ நெறிகளை எல்லாம் பற்றி வாழ்ந்து விடுகிறார்களா? இந்த படிநிலையில தான் வந்து ஏற்றம் பெற முடியுமே ஒழிஞ்சு திடீர் என்றெல்லாம் வந்து நம்ம வந்து ப பற்ற முடியாது என்பதை வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் உருவ வழிபாடு வழியாக தான் அருவ வழிபாடு, உருவம் அருவுருவம் அப்புறம் அருவம். இந்த நிலை தான் சைவம் சொல்லுது. ஏன் நீ சைவத்தில் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சைவத்தில் சொல்லாத எந்த கருத்தையும் வேத ஆகமங்களில் சொல்லாத எந்த கருத்தும் வள்ளலாரில் வேற எந்த மகானாலும் சொல்ல முடியாது. இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உள்ளவங்களாம் அந்த வேட்டம் போட்டிருக்கிறவங்கெல்லாம் விட்டுடுங்க. முன்னால் உள்ள வள்ளலாருக்கு முன்னால் காலம் வரலும் உள்ள அந்த பெரியோர்கள் ஞானியர்கள், பின்னால் வந்த அந்த பாம்பன் சாமிகள் போன்ற அப்படிப்பட்ட பெரியோர்கள் வழியாக இந்த இறை ஞானத்தோடு உபதேசித்திருக்காங்கல்ல, அவங்க தான். இப்போ வந்து நீங்கள் இந்த கருத்துக்களை இதை போல் வந்து இதெல்லாம் நீ படிக்காத, நீ சைவத்தில் நிற்காத, வைணவத்தில் நிற்காத, இது இதிகாசத்தை படிக்காத, மகாபாரதத்தை கற்றுக்காத, என்னத்துக்காக அதெல்லாம் வந்து படிச்சிருக்காங்க? ஒரு மனிதனை வந்து அதாவது நல்ல ப ப உயிர்களையும் கெட்ட உயிர்களையும் உலகத்திலே வந்து பல்வேறு குணமுடைய உயிர்களை எல்லாம் படைப்பித்து அவர்களை இயங்க வைத்து செயல்பட வைத்து தர்மம் வந்து உச்சத்தில் எப்பொழுதுமே அழியாமல் நிற்றலையும் அதர்மம் அழிதலையும் எல்லாம் மக்களுக்கு ஒரு செயலாக்க வழியாக உணர்த்துவதற்கு தானே இதெல்லாம் படிச்சிருக்காங்க. ஏன் அந்த நூலெல்லாம் படிக்கக்கூடாதுங்க அப்படி என்றெல்லாம் சொல்கிறீங்க? அது யாருக்கு சொல்லியிருக்காரு? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது வந்து சாக்கிரா அதீத விழிப்பு நிலையிலே இருக்கும் பொழுதே முற்றிலுமாக உடலில் இருக்கும் பொழுதே முற்றிலுமாக உயிரறிவில் பரபிரமத்தை நிறைத்து தன் இருப்பையே வந்து மறந்தவனுக்கு வந்து அது மீ மீளவும் கீழே போய்விட போய்விடக்கூடாதுன்னு தான் இந்த உபதேசங்கள். அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்களுக்கு தானே ஒழிஞ்சு சாதாரண மக்களுக்கு இன்னும் இறைவன்னா என்னானே தெரியாமல், தான் யாருன்னு தெரியாமல், தனக்கு வந்து முன்னாடி என்ன இருந்தது, இப்போ எதற்காக நம்ம பிறந்திருக்கிறோம், என்ன இறந்த பிறகு என்ன ஆகுது, எந்த சிந்தனையும் இல்லாமல் வாழுபவர்களுக்கெல்லாம் போய் இதெல்லாம் உபதேசிக்க முடியாது. கீழ்நிலையில் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த உபதேசங்கள்லாம் பொருந்தாது. உங்களை நான் வந்து ஒரு வேண்டுகோளாக வந்து கேட்கிறேன். வள்ளலார் அவர்கள் ஒரு உயர்ந்த ஒரு நிலையில் இங்கே வந்து அந்த காலகட்டத்துக்கு தக்கவாறு இறைவனால் தோற்று வைக்கப்பட்டிருக்கிறார். முற்பிறவிலேயே வந்து அவர் கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து ஒரு சிந்தித்து க கணக்கு செய்தோம்னா ஒரு யோகத்தில் ஞான நிலையில் இருந்திருக்கிறார் என்று கூட நம்ம சொல்லலாம். முற்பிறவியிலேயே யோகத்தில் ஞான நிலையில் இருந்து இங்கே வந்து அவதரித்து எந்த இடத்தில் முற்பிறவியிலே கல் கல்வியை வந்து விட்டிருந்தாரோ அதிலிருந்து தொடங்கி அவர் அதை வந்து நடத்தி கொண்டு போயிருக்கிறார். மக்களை எல்லாம் வந்து வழி நடத்தி போயிருக்கிறார். நிறைய தொண்டுகள்லாம் செய்திருக்கிறார். சத்தியத்தையும் தர்மத்தையும் போதித்திருக்கிறார். பசிக்கு அன்னமிட வேண்டும் என்று போதிக்க எல்லாமே இங்கே அறு பதினாறு நாயன்மார்கள் உணவிட்டிருக்கிறார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சில நாயன்மார்கள் முதன்மை தொண்டாக செய்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பதினாறு பேர் அன்பர்களுக்கெல்லாம் உணவு அளித்திருக்கிறார்கள். அதே தான் வள்ளலார் அவர்களுக்கு வந்து இதெல்லாம் கற்றதால தான் அவர்களுக்கு அங்கே வந்து பிரதிபலித்திருக்கு. நால்வரையும் குருவாக போற்றியிருக்கிறார். அதனால் வள்ளலார் வந்து எல்லோரும் வந்து மதிக்கிறார்கள். தேவையில்லாமல் வந்து ஒரு பேதப்படுத்தாதீர்கள். இதை போல் உயர்ந்த நிலையை எல்லாம் வந்து இங்கேயே சொல்லியிருக்கிற நூல்களில் இது வந்து இந்த நூல் யாருக்கு உபதேசிக்கணும், இவன் அந்தணனுக்கு, வைசியனுக்கு, சத்திரியனுக்கு, சூத்திரனுக்குன்னு அப்படி வந்து குலங்களை எல்லாம் எதையுமே சுட்டலை. நல்ல பக்குவமுடைய ஆன்மாக்களுக்கு, நல்ல புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு அந்த அவனுடைய பக்குவம் நோக்கி உபதேசிக்க வேண்டும் என்று தான் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி, அதனால் இது போன்ற நீங்கள் சைவம், வைணவம் முதலிய வேதாந்தம், சித்தாந்தம் முதலிய மதங்களில் லட்சியம் வைக்க வேண்டாம், வேதாகமம், புராணம், இதிகாசம் எதிலும் லட்சியம் வைக்க வேண்டாம் என்ற இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் பரவ விடுதல் வந்து ஒரு நம்மளுடைய சமய கோப்புக்கு வந்து இது வந்து ஒரு இந்த வாழ்க்கை முறைக்கு ஒரு கேடு விளைவிக்கும் என்பதை நான் சிந்தித்து அன்பர்கள்லாம் பார்த்து இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி வள்ளலாரை வந்து முழுவதுமாக நான் மதிப்பவன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களை எல்லாம் நன்றாக சிந்தியுங்கள் என்று சொல்லி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.